இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு காவல் தெய்வம் பத்தின கதை. அது யாருன்னா 18ஆம் படி Karuppasamy. 18ஆம் படி கருப்புசாமின்னு சொன்னதும் நம்மளுக்கு ரெண்டு முக்கியமான இடம் ஞாபகத்துக்கு வரும். ஒன்னு மலையாள தேசத்துல இருக்கிற ஐயப்ப சாமியோட சந்நிதியில இருக்கிற 18ஆம் படிக்கு கீழே இருக்கிற Karuppasamy. இன்னொன்னு மதுரையில இருந்து கிட்டத்தட்ட 21 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற kallalagar கோவில்ல இருக்கிற 18ஆம் படி Karuppasamy. இந்த 18ஆம் படி கருப்புசாமின்னு சொன்னாலே இது மலையாள தேசத்தோட காவல் தெய்வம்னு நிறைய குறிப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது மதுரையில இருக்கிற kallalagar கோவில்ல இந்த Karuppasamy எப்படி வந்தாருன்னு ஒரு கதை இருக்கு. நம்ம இந்து மதத்துல ரொம்ப புண்ணியமான 108 திவ்ய தேசங்கள்ல இந்த kallalagar கோவிலும் ஒண்ணு. இந்த கோவிலை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். சித்திரை திருவிழான்னு சொல்லிட்டு கள்ளழகரை வைகை ஆத்துக்கு கொண்டு வர்ற திருவிழா ரொம்ப பிரசித்தம். இந்த கோவில்ல இருக்கிற முக்கியமான சாமி யாருன்னா அழகர்னு சொல்லுவாங்க. காலப்போக்குல அது கள்ளழகர்னு மாறிடுச்சு. அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு. அதை நாம அப்புறம் பார்க்கலாம். இந்த கோவில்ல இருக்கிற kallalagar, ஸ்ரீதேவி, பூமி தேவி இவங்க எல்லாரும் ரொம்ப அழகானவங்கன்னு சொல்றாங்க. kallalagar பேரை கேட்டாலே உலகத்துல எந்த உற்சவ மூர்த்திக்கும் இல்லாத அழகுல அருள் பாலிக்கிறாருன்னு சொல்றாங்க. அவரோட முகத்துல இருக்கிற அழகும் பொலிவும் வேற எந்த சாமிக்கும் இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம தலைமுறையில இந்த அழகர் கோவிலை பத்தியும் திருமாலோட லீலைய பத்தியும் அந்த கள்ளழகரோட கோவிலை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னா பரமசிவம்னு ஒருத்தர் எழுதின அழகர் கோவில் ஆய்வுன்னு ஒரு புத்தகம் இருக்கு. அதை படிச்சா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகம் முழுக்க இருக்கிற இந்து கோவில்கள்ல ரொம்ப அழகான உற்சவ மூர்த்தி யாருன்னா இந்த சுந்தரராஜ பெருமாள்னு சொல்ற kallalagar தான். இவரை பாக்குறதுக்காக மலையாள தேசத்துல இருந்து ஒரு மன்னன் வந்தானா. ஆனா பாண்டிய மன்னர்களோட கட்டுப்பாட்டுல இருந்த அந்த கோவில்ல இருந்து ஒரு செங்கல் கூட இந்த மலையாள மன்னனால எடுத்துட்டு போக முடியல. அதுக்கப்புறம் அந்த மன்னன் கேரளாவுக்கு போயிட்டு எப்படியாவது இந்த உற்சவ மூர்த்தியோட சிலையை இங்க கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டான். அதுக்காக அந்த மலையாள மன்னன் என்ன பண்ணான்னா, மந்திரம் தந்திரம் தெரிஞ்ச 18 மந்திரவாதிகளை கூப்பிட்டு வந்து அந்த சிலையை எடுத்துட்டு வர சொன்னான். அந்த 18 மந்திரவாதிகளுக்கும் காவலா 18ஆம் படி கருப்பனையும் கூட்டிட்டு வந்தான். மதுரைக்கு வந்ததும் உற்சவ மூர்த்தியோட சிலையை எடுக்கலான்னு சொல்லிட்டு கோவில திறக்க போனாங்க. கோவில திறந்ததும் இந்த 18ஆம் படி கருப்பன் திருமாலோட அழக பார்த்து அப்படியே மயங்கி நுழைவு வாசல்லையே நின்னுட்டான். அதுக்கப்புறம் அவன் கையில இருந்த ஒரு மந்திர மை எடுத்து தன்னோட கண்ணுல பூசிக்கிட்டான். அதே மாதிரி அந்த 18 மந்திரவாதிகளும் பூசிக்கிட்டாங்க. அப்படி பூசின உடனே அந்த 18 மந்திரவாதிகளும் காணாம போயிட்டாங்க. யாருக்கும் தெரியாம மறைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மந்திரவாதிகளால ஒன்னும் பண்ண முடியல. இதை பார்த்த kallalagar என்ன பண்ணாருன்னா, அன்றைய ராத்திரி அந்த கோவிலோட பட்டரு கனவுல போயிட்டு, இப்படி 18 மந்திரவாதிகள் கோவிலோட சுற்றுவட்டாரத்துல உட்கார்ந்து மந்திர பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நீ காலையில பொங்கல் வச்சு பூஜை பண்ணுன்னு சொன்னாரு. அந்த பொங்கல கோவிலோட எல்லா இடத்துலயும் வச்சு பூஜை பண்ண ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லிட்டு kallalagar மறைஞ்சிட்டாரு. இது அப்படியே ஏத்துக்கிட்ட அந்த பட்டரு அடுத்த நாள் காலையில பொங்கல் செஞ்சு கோவிலோட எல்லா இடத்துலயும் வச்சாரு. பொங்கலை வச்சுட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சாரு. அந்த பொங்கல்ல ரொம்ப அதிகமா மிளகா போட்டிருந்தாங்க. அதனால அந்த மந்திரவாதிகளோட கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கண்ணீர் காரணமா அந்த மந்திரவாதிகளோட மந்திர சக்தி போயிடுச்சு. அவங்க திரும்பவும் மனுஷங்க மாதிரி ஆயிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த மந்திரவாதிகளை வெளியில விட்டா நம்ம ஊருக்கு ஏதாவது கெடுதல் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு 18 பேரையும் அந்த கோவிலுக்குள்ளேயே கொண்டு வந்து ஒவ்வொரு படிக்கட்டா களிமண்ணால பூசி பூசி 18 படிக்கட்டா கட்டிட்டாங்க. 18ஆம் படி கருப்பனை என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவன் என்ன சொல்றான்னா, இந்த சுந்தரராஜ பெருமாளோட அழகில நான் அப்படியே மயங்கி போயிட்டேன். அதனால நீங்க என்ன எதுவும் பண்ண வேண்டாம். இந்த கோவில்லையே எனக்கு காவல் தெய்வமா இருக்கணும். அதுல வர்ற அபிஷேக பொருட்களை எனக்கு படையலா கொடுத்தா போதும்னு 18ஆம் படி கருப்பன் கேக்குறான். அதை அப்படியே ஏத்துக்கிட்ட ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த 18 மந்திரவாதிகளை படிக்கட்டு படிக்கட்டா வச்சு அந்த படிக்கட்டுக்கு மேல கருப்பனை காவல் தெய்வமா வச்சுட்டாங்க. ஆனா அந்த அறையில எந்த சிலையும் இருக்காது, கதவு மட்டும்தான் இருக்கும். அந்த கதவுல தான் பூஜைகள் வணக்கங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த கதவுக்கு முன்னாடி தான் 18ஆம் படி கருப்பனுக்கான படையல்கள் எல்லாம் வச்சு பூஜை செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம நிறைய பேரு 18ஆம் படி கருப்பன்னு சொன்னதும் சிலை இருக்கும்னு நினைப்போம். ஆனா அங்க கதவு தான் இருக்கும். இந்த 18 படி கருப்பன் இருக்கிற அந்த கதவை சித்திரை திருவிழா அப்போ சுந்தரராஜ பெருமாள் வெளியில வர்றதுக்காக மட்டும்தான் திறப்பாங்க. மத்தபடி வருஷம் முழுக்க அந்த 18 படி கருப்பன் இருக்கிற கதவு மூடியதான் இருக்கும். அந்த 18 படி கருப்பன் இருக்கிற இடம் ரொம்ப சக்தி வாய்ந்த இடம்னு சொல்றாங்க. மதுரை மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். யாராவது குடும்பத்துல சண்டை வந்து சத்திய வாக்கு கேட்கணும்னா இந்த 18ஆம் படி கருப்பன் சந்நிதியில போய் தான் சத்திய வாக்கு கேட்பாங்க. கருப்பன் முன்னாடி பொய் சத்தியம் செய்யறவங்க சீக்கிரமே இறந்து போயிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. 18ஆம் படி கருப்பன் இருக்கிற அந்த கிணத்துக்கு முன்னாடி வச்சு அனுமதி கேட்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி எடுத்துட்டு போக முடியும். இந்த தண்ணி மாசு இல்லாத புண்ணிய தண்ணின்னு சொல்லிட்டு 18ஆம் படி கருப்பன் முன்னாடி சத்தியம் பண்ணி தான் அந்த உற்சவ மூர்த்தியோட சிலையை எடுத்துட்டு போவாங்க. அது ஒரு பெரிய கதைப்பா. இருந்தாலும் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, ஐயப்பசாமி கோவிலுக்கு போனா உங்களுக்கு தெரியும், 18ஆம் படிகள் இருக்கும் இல்லையா? அந்த படிகளுக்கு பக்கத்திலேயே 18ஆம் படி கருப்பன் காவல் தெய்வமா நின்னு இருப்பாரு. அதுக்கான காரணம் என்னன்னா, சபரிமலைக்கு போறவங்க அந்த 18 படிகளையும் மிதிச்சுதான் ஐயப்பனை பார்க்க போகணும். அந்த படிகளுக்கு கருப்பன் காவல் தெய்வமா இருக்காரு. அந்த காரணத்தினால ஐயப்பசாமியோட படை தளபதியா சேனாதிபதியா போன ஒருத்தர் தான் இந்த 18ஆம் படி கருப்பன். அந்த போர்ல ஜெயிச்சு மகிஷாசுரனை வீழ்த்தினதுக்கு அப்புறம் ஐயப்பசாமி தன்னோட படை சேனாதிபதியா இருந்த 18ஆம் படி கருப்பனை எப்பவுமே உன்னை தொட்டு வணங்குறவங்க எல்லாருக்கும் நான் அருள்பாலிப்பேன்னு சொன்னாராம். இந்த 18ன்னு சொல்ற நம்பர் நம்ம இந்து மதத்துல ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய நம்பர்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல 18 சித்தர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 18 வருஷங்கள் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்ததுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் 18 மாதங்கள் கருவுல இருக்கிற குழந்தை பூமிக்கு வரும். அதுக்கப்புறம் 18 நாள் தான் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நடந்ததுன்னு இன்னொரு குறிப்பும் இருக்கு. இப்படி நம்ம ஆன்மீகத்துல 18ன்னு ஒரு முக்கியமான புண்ணிய எண்ணா குறிப்பிடுறாங்க. ஆன்மீகத்தை ரொம்ப அதிகமா நம்புறவங்களுக்கு இது தெரியும். இன்றைய காணொளியில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 18 படி கருப்பனை பத்தின குறிப்புகளை சொல்லிட்டேன். நான் ஏதாவது விட்டு போயிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைய காணொளி உங்களுக்கு சுவாரஸ்யமாவும் திகிலாவும் இருந்திருக்கும்னு நம்புறேன். நீங்க என்ன பர்சனலா காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு கீழே சோஷியல் மீடியா லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் எல்லா லிங்கும் இருக்கும். அது மூலமா ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.